அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அழகிய முன்மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு பற்றி இன்று நான் பேச இருக்கிறேன். உலகிலே பல்வேறு வணக்க வழிபாட்டுகளின் பின்னணியில் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். துல்ஹஜ் மாதத்தை எடுத்துக்கொண்டால் அதில் ஹஜ் மற்றும் உம்ரா செய்யும் இடத்தில் சஃபா மர்வா என்கிற ஒரு வழிபாட்டில் சஐ செய்வதும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிதான். மேலும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு வாழ்ந்து மறைந்த ஒரு மனிதர், 5000 ஆண்டுகளுக்கு வாழ்ந்து மறைந்த ஒரு மனிதரின் வாழ்வியல் முறை, வழிகாட்டுதல் நாளை மறுமை நாள் வரைக்கும் அனைத்து முஸ்லிம்களும் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான் என்றால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு சிறப்புகளை நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்குகிறான் என்று நாம் பார்க்கலாம். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான், இத்தபிஉ மில்லத இப்ராஹீம ஹனீஃபா, கலப்பற்ற முறையில் சத்தியத்தின் வழி நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தை நீ பின்பற்றுவீராக. இந்த வார்த்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு சிறப்புகளை நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்குகிறான் என்று நமக்கு உணர்த்துகிறது. மேலும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, ஒரு முறை ஒரு மனிதர் ஒரு கோரிக்கை வைப்பதற்காக வருகிறார்கள். அந்நேரத்தில் அந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா கைரல் பர்யா, மனித குலத்திலே மிக சிறந்தவர் என்று அழைக்கிறார். அந்த நேரத்திலே அந்த நொடியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதருக்கு மறுப்பு தெரிவித்து விட்டு கூறுகிறார், என் முதல் கொண்டு வேற எவரையும் இது போல அழைக்காதீர், இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் நம்முடைய மூதாதையர் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நிகழ்வை பற்றி கூறும்போது, எல்லா மக்களும் ஒன்று திரட்டப்படுவார்கள், அந்நாளில் ஆடை அணியாதவர்களாக இருப்பார்கள், செருப்பு அணியாதவர்களாக இருப்பார்கள், அலங்கோலமான நிலையில் இருப்பார்கள். அந்நேரத்தில் கூட முதல் மனிதராக, ஒட்டுமொத்த சமுதாயத்திலும் முதல் மனிதராக ஆடை அணிவிக்கப்படுவதும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இது மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், தன்னுடைய தோழமைக்கு ஒருவரை தேர்வு செய்வதும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். வேறு எந்த நல்லடியாரும் அல்ல, வேற எந்த இறை தூதரும் அல்ல, இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். இத்தனை சிறப்புகளை அல்லாஹ் எதற்காக இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்குவது என்று பார்த்தால், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் சிறு வயதிலிருந்து பல அடுக்கடுக்கான சோதனைகளை சந்தித்தார். அத்தனை சோதனைகளிலிருந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அவர் அடைந்தார். இதுதான் காரணம் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இத்தனை சிறப்புகளை வழங்குவது. மேலும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதுமை வயதில் இருக்கும் போது அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் என்கிற ஒரு குழந்தையை அல்லாஹ் வழங்குகிறான். அந்நேரத்தில் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான், உன்னுடைய மனைவியையும் குழந்தையையும் இன்றைய இருக்க சவுதி அரேபியா காபா என்ற ஆலயத்தில் கொண்டு விட்டு சென்று வா. அந்நேரத்தில் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே பேசுவதற்கு யாரும் இல்லை, தண்ணீரோ உணவோ எதுவுமே இல்லை என்று கூறவில்லை. அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டார், நான் கட்டுப்படுவேன், அகிலத்தின் இறைவனுக்கு நான் கட்டுப்படுவேன் என்று கூறினார்கள். இது மாத்திரமல்ல, அல்லாஹ் அடுக்கடுக்கான சோதனைகளை வழங்குகிறான். அந்நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாலிப வயதை அடைந்தவுடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உத்தரவிடுகிறான், உன்னுடைய மகனை நீர் அறுத்து பலிவிடாக. அதையும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வதற்கு முன் வருகிறார். இத்தனை சிறப்புகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்குகிறார். நம்மில் போல் முஸ்லிம்கள் ஹஜ் பெருநாவை தொழுது விட்டால் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி விட்டதாக நினைக்கிறோம். குர்பானியை கொடுத்து விட்டால் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி விட்டதாக நினைக்கிறோம். அது கிடையாது. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் நமக்கு என்ன கற்று தந்திருக்கிறார்களோ அதை நம் வாழ்வில் பயன்படுத்த வேண்டும். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் சொல்லித்தர முதன்மையான விஷயம் அல்லாஹ்விற்கு கட்டுப்படு. நீர் அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடிய முஸ்லீமாக இருந்தால் பல அடுக்கடுக்கான சோதனைகள் வரும். அத்தனை சோதனைகளை நீ பொறுத்து கொள்ள வேண்டும், அதில் வெற்றி பெற வேண்டும். அகிலத்தின் இறைவனுக்கு நீர் கட்டுப்பட வேண்டும் என்று நம் மக்களாக நாம் அனைவரும் இருக்க அல்லாஹ் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.